தேவனை கேவலப்படுத்தக்கூடிய இப்படிப்பட்ட ஊழியர்கள் இருக்கிறது மிக வேதனையா இருக்கிறது. இதை குறித்து பல முறை நான் பேசியிருக்கிறேன். ஆனாலும் கூட மீண்டும் மீண்டும் இதே போன்ற ஒரு விஷயத்தை கேள்விப்படுகிறதுனால இதை குறித்து ஒரு வீடியோ வெளியிட வேண்டும் என்று நினைத்தேன். என்னுடைய மகளோடு கூட படிக்கக்கூடிய ஒரு பெண், அவளும் ஒரு சபையை சார்ந்தவள். அப்ப இருவரும் பேசிக் கொள்ளுகிறார்கள். அப்ப அந்த பெண் சொல்லுகிறாள், எங்களுடைய சபைக்கு ஒரு கட்டிடத்தை நாங்கள் கட்டி கொண்டு வருகிறோம். எங்க பாஸ்டர் சொன்னாரு, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மூணு கோடி போட்டு நாம கட்டணும்னு சொல்லி அவர் வந்து சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய மகள் அவளிடத்துல கேட்கிறாள், அவ்வளோ காசு போட்டு எப்படி கட்டுவீங்க, அந்த பணம்லாம் அவர்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இவள் சொல்லுகிறாள், இல்லை இல்லை, அந்த பணத்தை எல்லாம் நாங்க வெளியில போய் வசூல் பண்ணுவோம். எங்க அப்பா வந்து பக்கத்துல இருக்கிற அந்த ராமராஜ் கம்பெனிக்கு போய் அங்க வந்து ஒரு பெரிய தொகையை வசூல் பண்ணிட்டு வந்துருவாரு, அது போல நாங்க எல்லா இடத்துலையும் வசூல் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அதை என்கிட்ட வந்து மகள் பகிர்ந்து கொண்டார். இதை கேட்ட உடனே என்னால தாங்கி கொள்ள முடியவில்லை, தூக்கி வாரி போட்டுருச்சு. எந்த அடிப்படையில இப்படிப்பட்ட ஊழியர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்? அவங்களை எப்படி ஒரு கூட்டத்தார் பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க? வேதம் என்ன சொல்லுகிறது? ஒரு அடிப்படை அறிவு நமக்கு வேண்டாமா? என்ன இதை வேதத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பொதுவாகவே நாம இதை சிந்திப்போமே. என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? ஐயா, எங்கள் வானத்தையும் பூமியையும் படைத்த எங்கள் தேவன், அவருக்கு நாங்கள் ஒரு சபை, அந்த சபை கிடையாது, சபன மக்கள் தான், ஒரு கட்டடத்தை கட்டுகிறோம். அந்த கட்டடம் கட்டுவதற்கு நீங்க எங்களுக்கு பணத்தை கொடுங்க. அந்த ராமராஜ் கம்பெனிக்காரரோ கிளாசிக் போலோ கம்பெனியோ, திருப்பூர்ல இது போல நிறைய கம்பெனிஸ் இருக்கு, இவர்கள் எல்லாம் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள். அங்க போய் நின்று நாம என்னன்னு கேட்கிறோம்? ஐயா, எங்கள் தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தவர், அவருக்கு ஒரு கட்டடத்தை நாங்கள் கட்டுகிறோம் சபையார் கூடி வருவதற்கு, நீங்க என்ன பண்ணுங்க, பணத்தை கொடுங்க. உங்கள் தேவன் பணக்கார தேவன், உங்களை நல்லா வச்சிருக்கிறாரு, ஆகவே நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா, பாவம் எங்க தேவன் ரொம்ப ஏழையான தேவன், அவர் ரொம்ப மோசமானவர், பணம்லாம் எங்களுக்கு தரமாட்டாரு, நாங்க என்ன பண்ணுவோம், கட்டிடுவோம். அதானே அர்த்தம். நாளைக்கு அந்த ராமராஜ் ஓனரோ கிளாசிக் போல ஓனரோ செத்து மேல போகும் பொழுது தேவனுடைய சமூகத்துல போயிட்டு, ஆண்டவரே உங்க சபை கட்டடத்திற்கே நான் பணம் கொடுத்துதான் அதுவே நடந்துகிட்டு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அங்க தேவன் சொல்லுவார், என்னது, என்ன சபைக்கு கட்டடம் பணம் கொடுத்தீங்களா? யாருப்பா நீங்க, என்ன சொல்றீங்க? உங்க போதகர் தான் பாருங்க, நான் தான் அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கிறேன், பத்து லட்சம் கொடுத்துருக்கிறேன், அந்த இதுலதான் உங்க மக்கள் உங்க பைபிளை வச்சு போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் கொடுத்த காசுலதான் அந்த கட்டடமே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது தேவன் ரொம்ப தெளிவாய் சொல்லி விடுவார், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதேப்பா, நீ யார்கிட்ட போய் கொடுத்த?
எனக்கு அன்பானவர்களே, தேவனை கேவலப்படுத்துகிற வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்தந்த சபையில் இருக்கிற சபை விசுவாசிகளுக்காகவும் நான் பேசுகிறேன். உங்க சபையில பணம் இல்லைன்னா தயவு செய்து ஒரு வாடகை கட்டடத்துல இருங்க. கண்டிப்பா இப்படியெல்லாம் செஞ்சு நாம ஒரு சபை கட்டடம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மாற்று மதக்காரர்களுடைய நம்பிக்கை என்னவாய் வேண்டுமானாலும் இருக்கலாம். அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன் நமக்கு ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு ஒன்றை செலுத்த வேண்டுமானால், தேவனுக்கு நீங்கள் ஒன்று செய்யணும்னா, உதவி செய்யணும்னா, காணிக்கை கொடுக்க வேண்டும் என்றால் தேவனுடைய பிள்ளையா நீங்க இருக்கணும், அவரால் அங்கீகரிக்கப்பட்டவர்களா இருக்கணும். ஆகவேதான் பவுல் சொன்னார், அவர்கள் உதாரத்துவமாய் கொடுத்தாங்க. அதுவும் எப்படி கொடுத்தாங்க? முதலாவது தங்களை தாமே கொடுத்தார்கள், பின்பு தங்களுடையதை கொடுத்தார்கள். அன்றைக்கு ஏன் காயினுடைய பலியை தேவன் அங்கீகரிக்கவில்லை? அவனுக்கு தேவன் மேல் வைக்க அந்த விசுவாசம் இல்லை. விசுவாசத்தினாலே ஆபேலுடைய பலியை தேவன் அங்கீகரித்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோமே. நீங்க எந்த அடிப்படையில போய் ஒரு மாற்று நம்பிக்கையாளர், அவரை நம்ம தப்பு சொல்லல. நீங்க என்ன சொல்றீங்களோ அதைத்தான் அவர் நம்புவாரு. அவர் என்ன நம்புவாரு? இந்த சாமிக்கு ஒன்னை கொடுத்து வைப்போம், நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த சாமி நம்மளை வந்து காப்பாத்தட்டும். சில பேர் அப்படி மூணு நாலு சாமியை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அதை நாம நம்புவதில்லை, அதை நம்ம குறையா சொல்லல, அது அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் வேதம் ஒரே தேவனை போதிக்கிறது. அண்ட சராசரத்தையும் படைத்த தேவனுக்கு நீங்கள் ஆற்றும், நீங்கள் காண்பிக்கக்கூடிய நன்றி இதுதானா? இப்படிப்பட்ட போதகர்களை உடைய சபையாரே, தயவு செய்து இதை ஊக்குவிக்காதீங்க, வெளியேறுங்கள். அந்த இடத்துல தேவன் இருக்க மாட்டார். அது ஒரு ஆபத்தான ஒரு இடம். அது கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற இடமே இல்லை. தேவனை மிக மோசமாய் சித்தரிக்கக்கூடிய ஒரு நிலைமை அது. எங்க கிட்ட காசு இல்லை, எங்க கடவுள் இது இல்லைன்னு போய் கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற நிலைமை அது. நீங்க யாருக்கு பதிலாக போய் நிக்கிறீங்க தெரியுங்களா? அண்ட சராசரத்தையும் படைத்த கர்த்தருக்கு பதிலா போய் அங்க போய் நின்றுட்டு இருக்கிறீங்க. இப்படி எல்லாம் ஊழியம் செய்ய சொல்லி யாரையா அவங்களை செய்ய சொன்னது? கொஞ்சம் ஓவரா தான் நான் பேசுறேன், இருந்தாலும் என்னால தாங்கிக்க முடியல. சரி, ஓகே, வசனத்தை பார்த்து விடலாம். மூன்று யோவான் ஏழாவது வசனத்தை பாருங்க. ஏனெனில் அவர்கள் பிரஜாதியாரிடத்தில் ஒன்றும் வாங்காமல் அவருடைய நாமத்தின் நிமித்தம் புறப்பட்டு போனார்கள். சரிங்களா? அவங்க நினைச்சிருந்தா புற மதஸ்தரிடத்துல வாங்கி இருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக அதை செய்யவில்லை, விட்டு கொடுத்தார்கள். நாளைக்கு ஒரு கர்த்தரை அறியாத நபரே வந்து நான் ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு தர்றேன், இந்தாங்க வச்சுக்குங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும் நாம? நோ, இதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். தேவன் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனை அங்கீகரிக்கணும். நீங்கள் தேவனை மட்டும் அங்கீகரிக்கணும். அவர் மாத்திரமே இந்த உலகத்தின் இரட்சகர் என்பதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு தைரியமா நீங்க சொல்லி, ஏன்னா அவர் என்ன சொல்லுவாரு, இயேசுவையும் எனக்கு பிடிக்கும் பாரு, கிறிஸ்தவத்தை நான் ஆரம்பத்திலிருந்து ஃபாலோ பண்றேன்னு கூட சொல்லலாம். ஆனால் வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடியவரா இருப்பாரு. அது அல்ல வேதம் போதிக்கிற சக்தி. நம்ம யாரையும் கட்டாயம் பண்ணல. ஆனால் தேவன் அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தங்களை தேவனுக்கு கொடுத்திருக்க வேண்டும். அப்புறம் தான் அவர்களுடையது தேவனால் அங்கீகரிக்கப்படும். இனிமேல் யாராச்சும் இந்த சீட்டை அடிச்சு கொடுக்கறது, போய் வசூல் பண்ணிட்டு வாங்கங்கிறது, இதெல்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. யாராவது கோயிலுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து வீட்டுல வந்து நின்று அதை அச்சடித்து அந்த இதை வாங்க கோயிலுக்கு நாங்கள் கூழு ஊத்துறோம் அல்லது வேற ஏதாவது ஒன்றை செய்யறோம், எங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்க நூறுரூவா கொடுங்கன்னா கிறிஸ்தவர்கள் நீங்க என்ன சொல்றீங்க? பாஸ்டர்கிட்ட வந்துட்டு ஐயோ கொடுக்கலாமா பிரதர், ஐயோ கொடுக்க கூடாது, அங்க தைரியமா சண்டை போட்டுட்டு நிக்கிறீங்க. ஆனால் அதே வேலையை பாஸ்டர் சொல்லி அங்கேயே போய் வாங்கிட்டு வர்றீங்க, நீங்களே போய் வாங்கிட்டு வர்றீங்க. எவ்வளவு ஒரு முரண்பாடா இருக்கு பாருங்க. இது வந்து வேதத்தின்படி தவறு. பிளீஸ். சோ கர்த்தருடைய காரியத்துல இது போன்ற வேலைகளை செய்யக்கூடிய எந்த ஊழியரையும் விட்டு விலகும்படி அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.